The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Harassment என்பது physical, mental, psychological and also sexual. So ஆண்களுக்கு எதிராகவும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அல்லது செக்ஷுவல் அசால்ட் நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம வந்து அது இதை எடுத்துக்கிறதில்ல. மனசாட்சியை தொடுவதற்கு இன்னும் ஆண்களுடைய வன்முறையானது பொதுவாக ரீச்சே ஆகலை. அது வந்து அது இன்னும் டச் பண்ணல. எந்த ஒரு நீதி இயக்கமோ, ஒரு காவல்துறையாகட்டும், இல்லை அதுக்கு பின்னாடி இருக்க வழக்கறிஞர்களும், they are in the business of law, not in the business of justice. But அதே வந்து ஒரு நீதிமன்றங்கள் they are in the business of justice. இவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய அந்த போராட்டமானது சட்டத்தின் அந்த பிஸ்னஸ் வெல்லுமா இல்லது நீதித்துறையின் பிஸ்னஸ் வெல்லுமான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சட்டத்தின் பிஸ்னஸ் தான் வெல்லும். ஏன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ இது ஆண்களுக்கு எதிராகவும் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு த சரியான ஒரு ஃபிசிக்கல் எவிடன்ஸ் அந்த மாதிரி கிடைக்காம சூழ்நிலைகள் நிறைய ஏற்படுது. எஸ்பெஷலி இந்த சூசைட் போன்ற வழக்குகள் இப்போ வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு வந்து வேறு வழி தெரியல, அந்த ஒரு எங்கே போகிறது, என்ன பண்ணுறது. தற்கொலை ரேஷியோ பாருங்கள், இன்றைக்கி பெண்களுடைய ரேஷியோ ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஆனால் ஆண்களுடைய ரேஷியோ அதிகரிச்சிருச்சு. அது வந்து ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், இல்லை இல்லை கடன் தொல்லையினால் பண்ணவதாக இருக்கட்டும்,
இந்த ஆண்களுக்கான ஒரு மன மன அளவில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வந்து அந்த ப்ரெஷர் வந்து முன்னைய சொசைட்டியோட இன்றைக்கி வந்து அதிகமான ப்ரெஷர் ஏற்படுது. முன்னாடியெல்லாம் ஆண்களுக்கு வந்து சாதாரணமாக கிடைச்ச மரியாதையை கூட இன்றைக்கி வந்து அவங்க தனிநபர் கலாச்சாரம் ஊடுருவிட்டது. நம்ம முதல்ல வந்து ஒரு குடும்பம், ஒரு சிஸ்டமாக இருந்தவர்கள் இன்று எல்லாருமே தனிநபராக மாறிட்டோம். அதனால தான் ஒரே ஃபேமிலியில் நாலு செல்ஃபோன், நாலு கார், நாலு டிவி, அந்த மாதிரி தனித்தனி அறைகளாக மாறிவிட்டுறோம். முதல்ல வந்து குடும்பமாக இருந்தவர்கள் இன்று தனி அறைகளாக மாறிவிட்டார்கள். ஆனால் எல்லாம் ஒரே இடத்துல தான்.
ஸோ நிறைய கருத்துக்கள் மக்களுக்கு வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதில் வந்து முக்கியமாக என்னென்னா, ஆண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்களில் எது நடந்தாலும் வந்து இது அவர் மேலே தான் தப்பு, ஆண்கள் மேலே தான் வந்து எப்படி சுற்றி பார்த்தாலும் ஆண்கள் மேலே தான் அந்த குற்றம் வைக்கப்படுகிறது. ஸோ இந்த குற்றங்களில் அதிகமான பங்கு ஆண்கள் மீது இருக்கிறதா, பெண்கள் மீது இருக்கிறதா?
பொதுவாக பார்த்திங்கன்னா ஆண்கள் வலிமையானவர்கள் அப்படிங்கிற அந்த பிக்சர் வந்து ஏற்கனவே இருக்கிறதுனாலையும் பெரும்பாலான குற்றங்கள் வந்து ஆண்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஏன்னா நீங்கள் ப்ரெசன்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஆண்கள் வந்து சிறைக்கு அந் பின்புறம் இருக்கிறார்கள், பெண்கள் வந்து ரொம்ப குறைவாகவே இருக்கிறார்கள். அதுக்கு நான் வேறு பல காரணங்கள் ஏற்கனவே நான் கூறியிருந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா ஜட்ஜு கொஞ்சம் லீனியண்ட்டாக தான் இருப்பார் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில். அதனால் பெரும்பாலான பெண்கள் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு கொ கொலை பண்ணியிருந்தால் கூட கொஞ்சம் வெளியே வந்துடுறாங்க, எளிமையாக வந்துடுறாங்க. அது வந்து ஆண்களுக்கு அந்த சலுகைகள் கிடைப்பதில்லை. அதனால் நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஆண்கள் தான் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கொலைகள், ஒரு ஆண் இன்னொரு ஆணை கொலை செய்கிறான். அதே மாதிரி கொள்ளையடிப்பவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு எதிரான ஒரு வன்முறை வந்து அதிகமாக இருக்குது. நம்ம பெண்களை எடுத்தும்போது எப்பயுமே பார்த்திங்கன்னா உடல் சார்ந்து தான் நம்ம கொண்டு போகிறோமே ஒழிய மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம அதை பார்க்குறது இல்லை. ஏன்னா அந்த அந்த குற்றங்கள் எல்லாமே உடல் சார்ந்து உள சார்ந்து அப்படி தான் இருக்குது. ஆனால் ஆண்களுக்கு எதிராக ந நடத்தப்படும் ஒரு உள சார்ந்த ஒரு வன்முறையானதை பற்றி நம்ம பேசுவதே இல்லை. அது குடும்பங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆஃபீஸாக இருக்கட்டும், புல்லியிங் நடக்குது, ஹாரஸ்மெண்ட் நடக்குது. ஹாரஸ்மெண்ட்னாவே இமீடியட்டாக நம்ம அதை செக்ஷுவலோடு தான் தொடர்பு படுத்துகிறோம். அப்படி கிடையாது. ஹாரஸ்மெண்ட் என்பது physical, mental, psychological and also sexual. So ஆண்களுக்கு எதிராகவும் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அல்லது செக்ஷுவல் அசால்ட் நடக்கும் பொழுது அதை வந்து நம்ம வந்து அது இதாக எடுத்துக்கிறதில்ல. இப்போது நிர்பயா கேஸை பற்றி நம்ம பார்த்துருப்போம். அதில் கொடுமையாக அந்த பெண் வன்புணர்வு செய்யப்பட்டு அவர் இறந்திருக்கார். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் டெல்லியில் ஒரு ஆண் அதே மாதிரி வன்புணர்வு செய்யப்பட்டு அவருக்கும் அந்த மாதிரி ஒரு கொடுமையான ஒரு இது பண்ணி அது அந்த ஆணை வந்து கொன்றிருக்காங்க ஒரு பஸ் பஸ்ஸில். ஆனால் அதை பற்றி யாரும் நம்ம பேசுவது இல்லை.
இல்லை, நிறைய பேருக்கு வெளியே இந்த நியூஸே தெரியல சார்.
நியூஸே அந்த தெரியல, அது தெரியல. ஏன் அப்படி தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மக்களுடைய அந்த கான்சென்ஸ், அதாவது சமூகத்துடைய கான்சென்ஸ், அந்த மனசாட்சியை தொடுவதற்கு இன்னும் ஆண்களுடைய வன்முறையானது பொதுவாக ரீச்சே ஆகலை. அது வந்து அது இன்னும் டச் பண்ணல. டச் பண்ணால் தான் அது வந்து ஒரு இதாக. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம ஒரு ஒரு வல்கனிக் சுச்சுவேஷனில் உட்காந்துட்ருக்குறோம். மெதுவாக மெதுவாக அது வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதாகுது. இன்னும் ஒரு அஞ்சு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா இது இன்னும் பெருகி கொண்டே போகும்.
ஸோ இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னீங்க சார், இப்போ வந்து பெங்களூரில் இந்த இஷ்யூ அந்த அத்துல் வந்துட்டு வெளியே சொல் சொன்னதுக்கப்புறம் தான் பொய்யான வழக்குகள் அவர் மேலே கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு குடும்பத்தில் இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, என்னை வந்து இந்த இவ்வளோ தூரத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவர் வாயால் வாக்கு மூலமாக கொடுக்கப்பட்டு அவர் பேசின வீடியோஸு, அவர் அவர் பேசின ஃபோன் ரெக்கார்ட்ஸை வச்சு தான் ஓ ஒரு ஆணுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறது வெளியே வந்தது. அந்த பெண் கொடுக்கப்பட்ட குற்றம் வந்து தவறான குற்றம், இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு வெளியே தெரிய வந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம் சார், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சட்டம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன் மாதிரி. அந்த மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனில் டாக்டர் என்ன எழுதுவார், உங்களுக்கு இந்த இத்தனை மாத்திரைகள் இத்தனை இதில் கொடுக்கணும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சட்டத்தில் சரத்துகள் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இதெல்லாம் இருக்கும். அப்போது ஒரு பொய் வழக்கை கொடுக்கும்போது இமீடியட்டாக அந்த இன்க்ரீடியன்ஸை வந்து அந்த லாயர் வந்து அதில் ஆட் பண்ணுவார். அந்த பெண்ணை வந்து அவர் ஆண் அடிச்சிருந்தால் தான் அது வந்து உங்களுக்கு வன்முறைன்னு சொல்ல முடியும். ஆனால் வந்து பொய்யா அவர் எழுதுவார், இந்த தேதியில் இவர் அடித்தார், இவர் பார்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இல்லைனாலும் ஒரு காயங்களை வந்து ஏற்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சினிமாவை மேற்கொண்டு நான் சொல்கிறேன். ரெண்டு விதமான சினிமா இருக்குது. உங்களுக்கு பிங்க்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் செக்ஷன் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்னு ஒரு படம். ஸோ இது வந்து நம்ம ரெண்டு பார்வையில் ஒரு பிங்க்குங்கிற படமும் செக்ஷன் த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ங்கிற படத்தையும் வச்சு பார்ப்போம். இந்த வன்புணர்வானது வித்தவுட் கன்சென்ட் ஃபோர்ஸிபிள், இது வந்து எலிமெண்ட்ஸ், அந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்கா அப்படிங்கிற அந்த இது பா நோக்கில் அது பண்ணுவாங்க. ஸோ நோ மீன்ஸ் நோ அப்படிங்கிற அந்த படத்தோட இது பண்ணுவாங்க. அதே பார்த்திங்கன்னா அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஆங்கிளில் த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மூவியில் என்ன நடக்கும்னா கன்சென்ட் இருக்கும், ஃபோர்ஸிபிள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த பெண் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த படத்தில் அவளாக ஒரு காயங்களை உட்படுத்தி கொண்டு அந்த காயங்கள் இதன் மூலமாக தான் ஏற்பட்டது, வன்புணர்வு மூலம் தான் ஏற்பட்டதுன்னு கோர்ட்டில் நிரூபிக்க முயற்சி செய்வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அந்த விக்டிமுடைய அட்வொகேட், அதாவது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அந்த அம்மா வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இது பண்ணுவாங்க. அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசி அந்த கேஸுக்கு வந்து தண்டனை பெற்று கொடுத்து அவர் வந்து ஏழு வருஷம் அவருக்கு கிடச்சிரும். அந்த மனுஷனுக்கு, அதாவது அந்த டைரக்டர் அந்த படத்தில் ஒரு கேரக்டரில். ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த பெண்மணிக்கு தெரியும், இந்த பெண் வந்து ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை உருவாக்கி தன்னையும் பலிக்கடா ஆக்கிட்டதா ஒரு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து அவங்களுடைய குருநாதர் அந்த ஆப்போசிட்டில் இருந்தவர்கிட்ட போய் பேசும்போது அவங்க ஒரு நல்ல ஒரு கருத்து சொல்லுவாங்க, we are not in the business of justice, we are in the business of law அப்படின்னு. ஸோ இன்றைக்கி நீங்கள் அதை தான் நீங்கள் மையமாக படுத்தணும். என் எந்த ஒரு நீதி இயக்கமோ, ஒரு காவல்துறையாகட்டும், இல்லை அதுக்கு பின்னாடி இருக்க வழக்கறிஞர்களும், they are in the business of law, not in the business of justice. But அதே வந்து ஒரு நீதிமன்றங்கள் they are in the business of justice. இவர்களுக்கிடையே நடக்கக்கூடிய அந்த போராட்டமானது சட்டத்தின் அந்த பிஸ்னஸ் வெல்லுமா இல்லது நீதித்துறையின் பிஸ்னஸ் வெல்லுமான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சட்டத்தின் பிஸ்னஸ் தான் வெல்லும். ஏன்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சொன்னதில் ஒரு தெளிவான கருத்து தெரிஞ்சது. சட்டத்தின் முன்னாடி குற்றவாளி யாராக இருந்தாலும் குற்றவாளி தான். சில சில கேசஸ் பார்த்தா வந்து இவங்க குற்றவாளியாகவே இருக்க மாட்டாங்க சார், ஆனால் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எப்படி கண்டுபிடிப்பாங்க இவங்க தான் குற்றவாளின்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க?
எல்லாமே எவிடன்ஸை சார்ந்த விஷயங்கள் தான். அந்த எவிடன்ஸை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இன்னொன்று, உங்களுக்கு வந்து முழுசாக அவங்க நிரூபிக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நிரூபித்தா தான் வந்து அவர்களுக்கு இது பண்ணணும். இல்லைன்னா குற்ற சந்தேகத்தின் பலனை வந்து அவர் வந்து அந்த எதிர்த்தரப்புக்கு கொடுத்து அவர் விடுதலை செஞ்சுருவார். சார், பெரும்பான்மையான கேஸுகள் அந்த மாதிரி தான் நடக்குது. ஏன்னா இப்போ அதை வந்து நீங்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக நம்ம பார்க்கும்பொழுது நிறைய ஆண்கள் விடுதலை பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா அது ப்ரூவ் பண்ண முடியல. ஏன்னா சில வன்புணர்வுகள் சம் அதர் பிளேஸில் நடந்திருக்கும், அங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
சார், ஒரு இந்த இதில் ஒரு கொஷின் இருக்குது சார். ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது அவன் குற்றவாளியாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை கிடைக்காதா?
கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீதிமன்றங்கள் என்பது அவங்க எமோஷ்னலாக அணுக மாட்டாங்க.
அந்த எவிடன்ஸ் தான் மெயினா.
நம்மள மாதிரி நம்ம வந்து ஒரு எமோஷ்னலாக அணுகுவோம், விக்டிம் அப்படின்னு பார்ப்போம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜட்ஜ் அப்படி பார்க்க முடியாது. அவர் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி பெர்ஸ்பெக்டிவில் வெளியிலேருந்து பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் சரிவர இவங்க வந்து கேஸை ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி இதே தான் உங்களுக்கு கொல்கத்தா வழக்குலையும் நடந்துச்சு. அதனால தான் வந்து உங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு தூக்கு தண்டனை அளவுக்கு நம்ம கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அந்த ஜட்ஜு வந்து அது வேறு மாதிரியும் பார்த்துருக்கிறாரு, வேறு மாதிரியும் நிகழ்வுல பார்த்துருக்காரு. அதாவது சூழ்நிலை சாட்சியத்தை தான் வந்து அவங்க வந்து பார்த்துருக்குறாங்களே ஒழிய அவங்களுக்கு ரியல் எவிடன்ஸ், ஃபிசிக்கல் எவிடன்ஸ் அது வந்து நிறைய கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இது ஆண்களுக்கு எதிராகவும் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு த சரியான ஒரு ஃபிசிக்கல் எவிடன்ஸ் அந்த மாதிரி கிடைக்காம சூழ்நிலையில் நிறைய ஏற்படுது. எஸ்பெஷலி இந்த சூசைட் போன்ற வழக்குகள் இப்போ வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு வந்து வேறு வழி தெரியல, அந்த ஒரு எங்கே போகிறது என்ன பண்ணுறது. ஏன்னா அதிகமாக வந்து இப்போ ஆண்கள் வந்து அந்த மான இதை பார்க்குறாங்க, என்னை பற்றி சமுதாயம் என்ன பண்ணும், சமூகம் எங்கள் குடும்பம் என்ன பேசும் அப்படின்னு பார்க்கும்பொழுது எதுவுமே வழி தெரியாதவர்கள் முடிவில் வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சூசைடு நோக்கி போகிறாங்க. இதை வந்து உங்களுக்கு குற்றவியலில் வந்து அனாமின்னு சொல்கிறாங்க. அனாமி என்பது ஒரு நார்ம்ஸ், ஒரு ரூல்ஸ் இல்லாத ஒரு நிலை. அது தனிநபர் அனாமியாகவும் இருக்கும், இல்லைன்னா இன்ஸ்டிடியூஷனல் அனாமி. ஸோ இது ரெண்டுமே சார்ந்து தான் வந்து டர்கைம், மெர்டன் போன்றவர்கள் சொன்ன அந்த அனாமி வந்து இன்றைக்கி ஒரு நம்ம சமுதாயத்திலே ஒரு அனாமிக் சுச்சுவேஷன் நடந்துகிட்ருக்கு.
ஓகே, இப்போ சைட் சொல்லும்போது அவங்க அந்த சைடை நோக்கி போகிறதுக்கு காரணம் என்ன? ஒரு சரியான தீர்ப்பு கிடைக்காமல் சரியான ஒரு முடிவு, நீ இது தவறு, இது சரி, இது தவறுன்னு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லாதனால தானே அவங்க கடைசி முடிவு போகிறாங்க. ஸோ அதுக்கு சட்டமும் ஒரு வகையில் காரணமாக இருக்கிறது.
இந்த சட்டம் பெண்ணியம் சார்ந்து இருக்கு இல்லையா? அப்போ பெண்ணியம் சார்ந்து இருக்கும்போது இவருக்கு வந்து மன வலு இழந்து விடுகிறார் இல்லையா? இவர் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து நீதி கிடைக்காது, பெண்ணுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா அந்த பொய் வழக்கு போட்டாலுமே அவர்கள் சார்பாக தான் இருப்பாங்க. அதுல் சுபாஷ் கேஸில் அதுதான் வந்து அந்த ஜட்ஜே வந்து ஒரு பெண் நீதிபதியாக இருக்கும்போது அவங்க வந்து ஆல்ரெடி அவங்க ஒரு ஃபிக்ஸட் மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. எனக்கு எதிராக கேஸை வந்து இது வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் பணம் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பதிவு செஞ்சு தான் அவர் வந்து இறந்து போகிறாரு. ஆனால் இது மாதிரி நிறைய ஆண்கள் இப்பொழுது வட இந்தியாவில் வீடியோ பண்ணிவிட்டு அவங்க இறந்து போகிறாங்க. ஸோ அது வந்து அதிகரிச்சிட்ருக்கு. இன் இன்ஃபேக்ட் இந்தியாவில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒன்னே கால் லட்சம் இந்தியன்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு. நீங்கள் அதில் நீங்கள் அந்த தற்கொலை ரேஷியோ பாருங்கள். இன்றைக்கி பெண்களுடைய ரேஷியோ ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஆனால் ஆண்களுடைய ரேஷியோ அதிகரிச்சிருச்சு. அது வந்து ஃபார்மர்ஸாக இருக்கட்டும், இல்லை இல்லை கடன் தொல்லையினால் பண்ணவதாக இருக்கட்டும், எந்த பிரச்சனைன்னு பாருங்கள், ஆண்கள் இன்றைக்கி வந்து அதிக அளவில் எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. பெண்களுடைய ரேட் ரொம்ப கம்மியாகிடுச்சு. முத மாதிரி கிடையாது. முதல்லலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் உணர்வு வயப்பட்டு இமீடியட்டாக ஒரு பாய்சனை குடிச்சிருவாங்க, ஒரு தூக்கு போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகள் இன்றைக்கு பெருமளவில் குறைஞ்சி இப்போ இது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
ஓகே, அப்போ வந்து ஆண்களுக்கான ஒரு மன மன அளவில் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக வந்து அந்த ப்ரெஷர் வந்து முன்னைய சொசைட்டியோட இன்றைக்கி வந்து அதிகமான ப்ரெஷர் ஏற்படுது பல்வேறு காரணங்களுக்காக. ஏன்னா நமது சொசைட்டி இப்போ முழுமையாக அர்பனைசேஷனாக மாறிட்டு இருக்கு. அர்பனைசேஷனாக மாற மாற ப்ரெஷர் அதிகமாகும். ஏன்னு கேட்டால் அந்த பொருள் சார்ந்த சமுதாயமாக நாம் மாறி மாறிவிட்டோம். அதாவது it's a kind of ஒரு கல்ச்சர். அந்த கல்ச்சர் வந்து பணம் சார்ந்த கலாச்சாரமாக மாறிவிட்டது. முதல்லலாம் வந்து உங்களுக்கு படித்தவர்களுக்கு மதிப்பு அல்லது வந்து ஒரு க கலைஞர்களுக்கு மதிப்பு அப்படி இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து கேட்ஜெட்ஸ் அதிகமாக வச்சுருக்கிறவங்க, காஸ்ட்லியான பொருட்கள், இப்படியான மதிப்பு மாறும் பொழுது உங்களுக்கு குடும்பத்துலேயும் ப்ரெஷர் என்ன ஆகுதுன்னு கேட்டால், இதெல்லாம் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஸோ முன்னாடியெல்லாம் ஆண்களுக்கு வந்து சாதாரணமாக கிடைச்ச மரியாதையை கூட இன்றைக்கி வந்து அவங்க ஒரு பொருள் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த ஆண் வந்து கண்டிப்பாக, ஏன்னா ஆண்களுக்கு அறுதியாக எஞ்சி நிற்பது மரியாதை மட்டும்தான், அது மட்டும்தான் அவனுக்கு இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவன் மேலே த சுமை இருக்கு இல்லையா, குடும்ப சுமை இருக்கு இல்லையா, தங்கையை பார்த்து கொள்ள வேண்டும், மகளை பார்த்து கொள்ள வேண்டும், மகளை பார்த்து நல்லா ஸ்கூலில் சேர்த்தணும், எஜுகேஷன் கொடுக்கணும், குடும்பத்தையும் பார்த்துக்கணும், ஒய்ஃபையும் பார்த்துக்கணும், இப்படி நிறைய pressure, social pressure, social burden அதிகரிச்சிருக்கு. அது இந்த அர்பனைசேஷன் சுச்சுவேஷனில் நம்ம இன்றைக்கி சொல்ல போனால் உலக உலகமயமாக்கல்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து சொல்லுவேன் அமெரிக்க மயமாக்கல். நாம் வந்து இன்றைக்கி அமெரிக்க மயமாயிட்டோம். பிரிட்டிஷ்லேருந்து விடுதலை பெற்று அமெரிக்க மயமாயிட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் வந்து நம்ம இன்டர்நெட் மூலமாக ஊடுருவி விட்டார்கள். அவருடைய கலாச்சாரமான தனிநபர் கலாச்சாரம் ஊடுருவி விட்டது. நம்ம முதல்ல வந்து ஒரு குடும்பம், ஒரு சிஸ்டமாக இருந்தவர்கள் இன்று எல்லாருமே தனிநபராக மாறிட்டோம். அதனால தான் ஒரே ஃபேமிலியில் நாலு செல்ஃபோன், நாலு கார், நாலு டிவி, அந்த மாதிரி தனித்தனி அறைகளாக மாறிவிட்டுறோம். முதல்ல வந்து குடும்பமாக இருந்தவர்கள் இன்று தனி அறைகளாக மாறிவிட்டார்கள். ஆனால் எல்லாம் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மாறணும். ஸோ யார் மீதாக இருந்தாலும் சரி, பெண்கள் மீதாக இருந்தாலும் சரி, ஆண்கள் மீதாக இருந்தாலும் சரி, குற்றங்கள் குறையணும். குற்றங்கள் குறைந்தால் குற்றங்கள் குறையிறதுக்கு தண்டனைகள் வலுப்படுத்த வேண்டுமா, இல்லை வந்துட்டு இதற்கான மாற்றங்கள் சில மாற்றங்கள் அரசாங்கம் கொண்டு வரணுமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரணும்?
இல்லை, இப்போ இந்த பெண்ணியம் சார்ந்த வழக்குகள் அல்லது இந்த ஃபெமினிஸ்டிக் லாஸ் எல்லாம் வந்து ஒரு பத்து இருபது வருஷமாக தான் இருக்குது. இப்போ அது வந்து ஒரு ப்ராக்டிசிங் ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுக்குள்ளே சட்டங்கள் என்ன பண்ணணும்னா ஜெண்டர் நியூட்ரலைஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அதே வழக்குகளில் வந்து ஒரு பெண் தவறு செய்தால் அந்த வழக்கில் பெண்ணுக்கு அதே தண்டனை கொடுங்க. அந்த மாதிரி பொய் வழக்கு போடுபவர்களுக்கு வந்து கட்டாயமாக நாலு வருஷம் பனிஷ்மெண்ட் கொடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொய் வழக்கு போடுறவங்களுக்கு கே சுப்ரீம் கோர்ட் வந்து கேஸ் போட மாட்டேங்குது, அவங்கள வந்து விடுதலை பண்ணிடுது.
கேஸ். ஆமாம் சார். ஆ ம்
ம அந்த அந்த நபரையும் விடுதலை பண்ணிடுது, இந்த அம்மாவையும் விடுதலை பண்ணிடுது. அது வந்து தவறு. அப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பிரசிடெண்ட்டை கொடுக்குது, நாளைக்கு யார் வேணால் இதை தவறு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் விடுதலை ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பொய் வழக்கு போட்டவர்கள் கண்டிப்பாக அவர்களும் அதே தண்டனை அனுபவிக்க வேண்டும். அதே மன உளைச்சலை அனுபவிக்கும் போது பின்னாடி வரும் அந்த சந்ததியினர் வந்து நாம் அது போல் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு தள்ளப்படுவார்கள். இல்லைன்னா நம்ம எப்படி வேணால் பொய் வழக்கு போட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துடும்.
சார், பொய் வழக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த விக்டிமை வந்து எப்படினாலும் வந்து என்கொயரி பண்ணுவாங்களே, ஸோ விசாரிப்பாங்கல்ல சார், இது பொய் வழக்கா, இது பொய் வழக்கு இல்லையா, இதில் என்ன உண்மை இருக்குது, நிறையா நிறையா முறையில் விசாரிப்பாங்க. இந்த கொலை எப்படி நடந்தால் ட்ரா பண்ணி நீங்கள் எப்படி போனீங்க எப்படி வந்தீங்கன்னு சொல்லி ஒரு ஆக்ட் ஐ மீன் ஒரு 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 மாதிரியான கிரியேஷன்ஸ்லாம் பண்ணி அதை ப அதை கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதையும் மீறி இது வந்து பொய்யான வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, இது வந்து நீங்கள் வந்து கொலை அந்த மாதிரி ஒரே ஒரு கேஸை வச்சு பண்ணுறீங்க, அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஆண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கும்போது ஒரு ப்ரெஷர் சார்ந்த விஷயங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு.
ம்
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அது அது கொலை மட்டும் நம்ம சொல்ல முடியாது.
சரி.
அது வந்து ஒரு அல்டிமேட்டிக் திங், அல்டிமேட்டம் அது. மற்றபடி பார்த்திங்கன்னா பாலியல் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் வழக்குகள் வந்து ஈஸியாக ஒரு பெண் வந்து ஒரு ஆண் மேலே சுமத்த முடியும். இதில் வந்து முகாந்திரங்கள் எல்லாமே வந்து பின்னாடி தான் செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற அந்த ப்ரைமா ஃபேசி இருக்கு இல்லையா, அந்த ப்ரைமா ஃபேசிக்கு இங்கே இடம் இல்லை.
ஓகே.
நேரடியாகவே அவங்க வந்து எஃப்ஐஆர் போட்டலாம், நேரடியாகவே வந்து அந்த வழக்கை வந்து அந்த இன்டர்னல் கமிட்டிக்கு தள்ளப்படலாம். அங்கே அவர்களுடைய விவாதத்தின் போது வந்து இந்த ஒரு சர ஒரு தரப்பு பண்ணிடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே வர என்ஜிஓ மெம்பர் பார்த்திங்கன்னா ஒரு பெண் சார்ந்த என்ஜிஓ மெம்பர் தானே வருவார், ஆண் சார்ந்த எம் என்ஜிஓவே கம்மி தானே உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் ஆடி ஆல்ட்ரம் பாட்டம்ங்கிற ஒரு லாட்டின் மேக்ஸிம் என்ன சொல்லுவாங்கன்னா டியூ ப்ராசஸ், இரு தரப்பையும் விசாரித்து கடைசியில் ஒரு முடிவு, அதுதான் வந்து நியாயம்.
கடைசி முடிவு. ம்
ஸோ நீங்கள் ஒரு தரப்பாக ஆல்ரெடி முடிவை எடுத்துகிட்டு ஜட்ஜ்மெண்ட் மட்டும் கடைசியில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு பர்சனை அது வந்து பாதிக்கும். ஸோ நாம் வந்து இங்கே வந்து ஒரு மிசாண்ட்ரியோ இல்லை மிசோஜினி, அதாவது ஆண்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வோ பெண்களுக்கு எதிராக ஒரு வெறுப்புணர்வை பற்றி பேசவே இல்லை. நம்ம பேசுகிறதெல்லாம் சமத்துவமான நீதி. அந்த குற்றம், ஏன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து இதை இலகுத்தன்மைப்படுத்துறது வந்து கொஞ்சம் தவறாக நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டம் பார்த்தீங்கன்னா முதியோர்கள், இளைஞர்கள் இவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது. அதுக்கு தான் வந்து உங்களுக்கு பதினெட்டு வயது கீழ் உட்பட்டவர்களுக்கு ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு தனியாக இருக்குது.
ம் ம்
ஆனால் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் போனால் அவர்கள் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு ரெகுலரான ஒரு தண்டனை தான். அப்படி வரும்பொழுது பெண்களுக்கு ஏன் வந்து ஒரு சலுகைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அங்கே ஆண்கள் வந்து வலுவிழக்கிறார்கள். ஸோ அது அதுதான் நம்ம பேசுகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.